நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் 14வது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்கள். உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து. எவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். இது சியோன்லே வரக்கூடிய ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்த, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். உங்களை அசட்டை பண்ணினவர்கள் யாவரும் உங்கள் காலடியில் வந்து உங்களை பணிந்து கொள்வார்கள். இன்னைக்கு உங்களை யாரெல்லாம் அசட்டை பண்றா? எல்லா இடத்துலையும் நீங்க அசட்டை பண்ணப்பட்டவர்களாக காணப்படுறீங்களா? உங்க வீட்டுல உங்களுக்குரிய மரியாதை கிடைக்கலையா? நீங்க படிக்கிற இடத்துல, நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற மரியாதையும் மதிப்பும் இல்லாம ரொம்ப அசட்டை பண்ணப்படுறீங்களா? உங்க ஜாதியை வச்சு, உங்க மதத்தை வச்சு நீங்க கர்த்தரை தேடுறதுனால, உங்க உடைகளை வைத்து, உங்களுடைய வசதிகளை வைத்து, உங்களுடைய பேச்சை வைத்து, உங்கள் பண பலத்தை பார்த்து, உங்களிடத்துல இருக்கிற வாகனத்தை பார்த்து, உங்க வீட்டை பார்த்து ரொம்ப அசட்டை பண்றாங்களா? இதெல்லாம் என்ன வெறும் இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சீ அப்படி என்று சொல்லுகிறார்களா? நீங்கள் அசட்டை பண்ணப்பட்ட இடத்திலே தள்ளப்பட்டவர்களாக இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசுகிறார். உங்களை யார் யாரெல்லாம் அசட்டை பண்ணினார்களோ அவர்கள் எல்லாரும் உங்கள் காலடியில் வந்து உங்களை பணிந்து கொள்வார்களாம். நான் ஏதோ ஒன்று பெரிய காரியத்தை தேவன் அவன் செய்ய போகிறார், உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை தேவன் இன்றைக்கு செய்து முடிக்கப் போகிறார் என்று சொல்ல வரவில்லை. நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் இதுவரையிலும் எங்கெங்கெல்லாம் அசட்டை பண்ணப்பட்டீர்களோ, யாரால் அசட்டை பண்ணப்பட்டீர்களோ, எந்த ஒரு மனிதன் உங்களை அசட்டை பண்ணி ஒதுக்கி வைத்தானோ, எந்த ஒரு குடும்பம் உங்களை அசட்டை பண்ணினதோ, எந்த கம்பெனி உங்களை அசட்டை பண்ணினதோ, எந்த பணம் இல்லை என்று சொல்லி உங்களை அசட்டை பண்ணினார்களோ, அதே இடத்திலே கர்த்தர் அதே மனிதனை உங்கள் காலடியிலே உங்களை பணியும்படியாக கர்த்தர் கொண்டு வருவார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? அவர்களுக்கு முன்பாக தேவன் உங்கள் தலையை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் வேதத்தில் ஆதாரத்தோடு பேசுகிறேன். யோசேப்புக்கு அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவனை அசட்டை பண்ணினார்கள். ஆனால் வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரோ அவனை அசட்டை பண்ணவில்லை. யாரெல்லாம் அவனை அசட்டை செய்தார்களோ அவர்கள் எல்லோரையும் தேவன் அவனுடைய காலடியில் வந்து அவனை பணிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் செய்தார். அதே தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எங்கே அசட்டை பண்ணினீர்கள், எங்கே அசட்டை பண்ணப்பட்டீர்கள், யாரால் அசட்டை பண்ணப்பட்டீர்கள், எதற்காக அசட்டை பண்ணப்பட்டீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு உண்மை தெரியும், உங்களை அசட்டை பண்ணினவர்கள் உங்கள் காலடியில் வருவார்கள் நிச்சயமாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் இந்த 14வது வார்த்தையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த நாள் முழுவதும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்கள். நிச்சயமாக என்னை அசட்டை பண்ணினவர்களுக்கு முன்பாக தேவன் என் தலையை உயர்த்துவார், என்னுடைய ஸ்தானத்தை உயர்த்துவார். என்னை யாரெல்லாம் அசட்டை பண்ணினார்களோ அவர்களுக்கு முன்பாக தேவன் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார். யோசேப்பிற்கு காலம் பிடித்திருந்தது, காலம் இருந்தது. ஆமென். அவன் 30வது வயதுல அவன் ராஜ்ய சிங்காசனத்துல போய் உட்காருகிறான். சகோதரர்கள் எல்லாம் வருகிறார்கள். அவன் யோசித்து கூட பார்க்கவில்லை. அவன் தேவன் அவனுக்கு கொடுத்த திட்டம், அந்த 11 அரிக்கட்டுகளும் இவனை வணக்கமாக வணங்க வேண்டும். அவன் அதை எதிர்பார்த்திருக்கவில்லை. அவன் அதை இது எல்லாம் நடக்கும் என்று அவன் சொல்லவில்லை. ஆனால் பாருங்கள், தேவன் சரியான நேரத்திலே சரியான இடத்திலே கொண்டு வந்து யோசேப்புக்கு முன்பாக அவனுடைய சகோதரர் எல்லோரும் தாழ விழுந்து பணிந்து கொண்டார்களாம். அப்பொழுதுதான் யோசேப்பு யோசிக்கிறான், ஓ, ஒரு நாள் தேவன் எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரே என்று. இன்றைக்கும் நீங்கள் யோசனை இல்லாத நேரத்திலே தேவன் உங்களுடைய சத்துருக்களை உங்கள் காலடியிலே கர்த்தர் கொண்டு வருவார். உங்களை யார் யாரெல்லாம் ரொம்ப ஏளனமாக பார்க்கிறார்களோ, உங்களை யாரெல்லாம் அசட்டை பண்ணினார்களோ, அவங்க வாயால சொல்ல போறாங்க, நீ இருந்தாதான் நல்லது, நீ எங்க கூட இருக்கணும், எங்க வீட்டிலே இருக்கணும், நீ எப்பவுமே என் கூட இருக்கணும்னு சொல்லி அவர்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு உங்களை வருந்தி கூப்பிட போறாங்க. நீ என் வீட்டுக்கு வந்தாதான் நல்லது, நீ ஆலோசனை சொன்னாதான் நாங்க செய்ய முடியும், நீ சொல்றதுதான் சரியா இருக்கும், எங்களுக்காக உதவி செய்ய, நீ எங்க கூட வந்து நெல்லு என்று சொல்லி அசட்டை பண்ணினவர்கள் உங்கள் காலடியிலே வந்து விழுவார்கள். காலம் சமீபமாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் நிச்சயமாக சொல்லுகிறேன், தேவன் யோசேப்பை உயர்த்தின தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களுக்கும் இந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். விசுவாசிப்பீர்களா? விசுவாசித்து இந்த வார்த்தையினுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் முழுவதும் சத்துருக்கள் உங்கள் காலடியில் வந்து விழுகிற நாட்களாக மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.